Palmathi TV YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, IPL 2024 score கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். Match number 57, Lucknow Super Giants versus Sunrisers Hyderabad. Toss win பண்ண லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் சார்பாக கேஎல் ராகுல் ஒரு சிக்ஸு ஒரு ஃபோரு, 33 பாலுக்கு 29 ரன் எடுத்து பேட் கமின்ஸ் பாலில் நடராஜன் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். குயின்டன் டிகாக் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, 5 பாலுக்கு 2 ரன் எடுத்து புவனேஷ்குமார் பாலில் நிதிஷ்குமார் ரெட்டி கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மார்க்கஸ் ஸ்டைனிஸ் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, 5 பாலுக்கு 3 ரன் எடுத்து புவனேஷ்குமார் பாலில் சன்வீர் சிங் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். குர்னால் பாண்டியா 2 சிக்ஸு ஃபோர் எதுவும் அடிக்கலை, 21 பாலுக்கு 24 ரன் எடுத்து பேட் கமின்ஸால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். நிக்கோலஸ் பூரான் ஒரு சிக்ஸு 6 ஃபோரு, 26 பாலுக்கு 48 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். ஆயுஷ் பதோனி சிக்ஸும் வந்து அடிக்கலை, 9 ஃபோரு, 30 பாலுக்கு 55 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 20 ஓவர் முடிவில் 4 விக்கெட் இழப்புக்கு 165 ரன் எடுத்திருந்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சார்பாக புவனேஷ்குமார் 2 விக்கெட்டு, பேட் கமின்ஸ் ஒரு விக்கெட்டு, சபாஸ் அகமது, விஜயகாந்த், ஜெயதேவ் உனத்கட், நடராஜன் இவங்க யாரும் விக்கெட் வந்து எடுக்கலை. 166 ரன் எடுத்த வெற்றி என்ற இலக்கோட செகண்ட் பேட்டிங் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சார்பாக அபிஷேக் சர்மா 6 சிக்ஸு 8 ஃபோரு, 28 பாலுக்கு 75 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். டிராவிஸ் ஹெட் 8 சிக்ஸு 8 ஃபோரு, 30 பாலுக்கு 89 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 10வது ஓவர் 4வது பால்லையே விக்கெட் எதுவும் இழக்காமல் 167 ரன் எடுத்துட்டாங்க. லக்னோ சூப்பர் கிங்ஸ் சார்பாக கிருஷ்ணப்ப கௌதம், யஸ் தாகூர், ரவி பிஸ்னாயி, நவீன் உல்காக், ஆயுஷ் பதனி இவங்க யாரும் விக்கெட் எதுவும் எடுக்கலை. 10 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பாயிண்ட் டேபிளில் மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. இந்த மேட்சை தோற்றதுனால லக்னோ சூப்பர் கிங்ஸ் இன்னும் பிளே ஆஃபுக்கு தேர்வாகாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.